திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் பூசலார் நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். பதுமணல் போதன்ன பாதத்தரற்கொரு கோயிலையான் கதுமென செய்குவதென்று கொளாமென்று கண் துயிலாது அது மனத்தே எல்லைதோறும் நினைந்தருள் பெற்றதென்பர். புதுமண தென்றல் உலா நின்ற ஊர்தனில் பூசலையே. அன்றினார் புறமேறி தார் காளையம் எடுக்க எண்ணி ஒன்றங்கு உதவாதாக உணர்வினால் எடுக்கும் தன்மை நன்றென மனத்தினாலே நல்ல காளையம் தான் செய்த நின்ற ஊர் பூசலார்தம் இணைவினை உரைக்கலுற்றாம். உலகினில் ஒழுக்கம் என்றும் உயர்பெரும் தொண்டை நாட்டு நலமிகு சிறப்பின் மிக்க நான்மறை விளங்கு மூதூர் குல முதல் சீலம் என்றும் குறைவிலாமறையோர் கொள்கை நிலவிய செல்வம் மல்கி நிகழ்திரு நின்ற ஊராம் அருமறை மரபு வாழ அப்பதி வந்து சிந்தை தருமுணர்வான எல்லாம் தம்பிரான் கழல் மேல் சார வருநெறி மாறாகன்பு வளர்ந்தெழ வளர்ந்து வாய்மை பொருள் பெருவேத நீதி கலை உணர் பொலிவின் மிக்கார் அடுப்பது சிவன்பால் அன்பர் காமணி செய்தல் என்றே கொடுப்பது வகையும் தேடி அவர் கொள கொடுத்தும் கங்கை மடு பொதி வேணி ஐயர் மகிழ்ந்துரைவதற்கோர் கோயில் எடுப்பது மனத்து கொண்டார் இருநிதியின்மை என்னார். மனத்தினால் கருதி எங்கும் மாநிதி வருந்தி தேடி எனைத்தும் ஓர் பொருள் பேரின்றி என் செய்கேன் என்று நைவார். நினைப்பினால் எடுக்கு நேர்ந்து நிகழ்வுறு நிதியம் எல்லாம் திணை துணை முதலா தேடி சிந்தையால் திரட்டி கொண்டார். சாதனத்தோடு தச்சர் தம்மையும் மனத்தால் தேடி நாதனு காளயம் செய் நலம் பெரு நன்னாள் கொண்டே ஆதரித்தாகமத்தால் அடிநிலை பாரி தன்பால் காதலில் கங்குள் போதும் கண்படாதெடுக்கலுற்றார். அடிமுதல் உபானமாதி ஆகிய படைகள் எல்லாம் வடிவுறும் தொழில்கள் முற்ற மனத்தினால் வகுத்து மானம் முடிவுறு சிகரம்தானும் முன்னிய முழத்தில் கொண்டு நெடிது நாள் கூட கோயில் நிரம்பிட நினைவாள் செய்தார். தூபியும் நட்டு மிக்க சுதையும் நல்வினையும் செய்து கூவலும் அமைத்து மாடு கோயில் சூழ் மதிலும் போக்கி வாவியும் தொட்டு மற்றும் வேண்டும் வகுத்து மன்னும் தாபரம் சிவனுக்கேற்ப விதித்த நாள் சாரும் நாளில் காடவர் கோமான் கச்சி கற்றளி எடுத்து முற்ற மாடெலாம் சிவனுக்காக பெரும் செல்வம் வகுத்தல் செய்வான். நாடமால் அறியாதாரே தாபிக்கும் அந்நாள் முன்னாள் ஏடலர் கொன்றை வேய்ந்தார் இறைவிடை கனவில் எய்தி நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயத்து நாளை நாம் புகுவோம் நீ இங்கு ஒன்றிய செயலை நாளை ஒழிந்து பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டருளப் போந்தார். தொண்டரை விளக்க தூயோன் அருள் செய்ய துயிலை தீங்கி தின்திரள் மன்னன் அந்த திருப்பணி செய்தாதம்மை கண்டு நான் வணங்க வேண்டும் என்றெழும் காதலோடும் தண்டலை சூழல் சூழ்ந்த நின்ற ஊர் வந்து சார்ந்தான். அப்பதி அணைந்து பூசல் அன்பரங்கமைத்த கோயில் எப்புடையது என்றுங்கண் எய்தினார் தம்மை கேட்க செப்பிய பூசல் கோயில் செய்ததொன்றில்லை என்றார். மெய்ப்பெருமறையோரெல்லாம் வருக என்றுரைத்தான் வேந்தன். பூசுரரெல்லாம் வந்து புரவலன் தன்னை காண மாசிலா பூசலார்தாம் யாரென மறையோரெல்லாம் ஆசில் வேதியன் இவ்வூரான் என்றவர் அழைக்க ஒட்டான். ஈசனார் அன்பர் தம்பால் எய்தினான் வெய்ய வேளான். தொண்டரை சென்று கண்ட மன்னவன் தொழுது நீரிங்கு எண்டிசையோரும் ஏத்த எடுத்த காலயம்தானே ஆதிங்கு அண்டர் நாயகரை தாபித்து அருளும் நாளென்றென்றும்மை கண்டடி பணிய வந்தேன் கண்ணுதல் அருள் பெற்றென்றான். மன்னவன் உரைப்ப கேட்ட அன்பர்தாம் அருண்டு நோக்கி என்னை ஓர் பொருளா கொண்டே எம்பிரான் அருள் செய்தாரேல் முன்வரு நிதியிலாமை மனத்தினால் முயன்ற கோயில் இன்னதாமென்று சிந்தித்து எடுத்தவாறெடுத்து சொன்னார். அரசனும் அதனை கேட்டங்கு அதிசயம் எய்தி என்னே புரையரு சிந்தை அன்பர் பெருமை என்றவரை போற்றி விரை செறி மாலை தாழ நிலமிசை வீழ்ந்து தாழ்ந்து முரசெறி தானையோடு மீண்டுதன் மூதூர் புக்கான் அன்பரும் அமைத்த சிந்தை ஆலயத் தரணார்தம்மை நன்பெரும் பொருது சார தாபித்து நலத்தினோடும் பின்பு பூசணைகள் எல்லாம் பெருமையில் பல நாள் பேணி பொன்புனை மன்றுள்ளாடும் பொன்கழல் நீழல் புக்கார் நீண்ட செஞ்சடையினார்க்கு நினைப்பினால் கோயிலாக்கி பூண்டகன் விடையராத பூசலார் புன்தாள் போற்றி ஆண்டகை வளவர் கோமான் உலகுய்ய அளித்த செல்வ பாண்டிமாதேவியார்தம் பாதங்கள் பரவலுற்றே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் பூசலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.